بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا، ما بعد. فعن ابن عباس رضي الله تعالى عنه قال: صليت مع رسول الله صلى الله عليه وسلم ذات ليلة فقمت عن يساره فأخذ رسول الله صلى الله عليه وسلم برأسي من ورائي فجعلني عن يمينه، متفق عليه. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்தவனாக, நபிகளார் மீது ஸலவாத்து கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பிச்சுகின்றேன். இன்றைய பாடத்தலைப்பாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற ஹதீஸுடைய தலைப்பாக மௌகிஃபுல் இமாம் அல் வாஹித், ஒரு தனி ஒரு மாமூம் ஆணாக இருந்தால் இமாமுடைய வலது பக்கமாக தரிபடுதல் என்ற தலைப்பிலே, அதாவது ஒரு இமாமும் ஒரு மாமூமும், இமாம் ஒரு மாமூம், ஒரு மாமூமாக இருக்கின்ற பொழுது இடது பக்கமாக நிற்க வேண்டுமா அல்லது வலது பக்கமாக நிற்க வேண்டுமா? இமாமுடைய வலது பக்கமாக நிற்பது சம்பந்தமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், சல்லைத்து மஅ ரசூலில்லாஹி தாத்த லைலத்தின், ஓர் இரவு நபிகளாரோடு நான் தொழுதேன். ஃபகும்து யசாரிஹி, அதாவது இப்னு அப்பாஸ் அவர்கள் சிறிய வயதுடையவர்கள், பருவ வயது அடைவதற்கு முன்னால் ஃபகும்து யசாரிஹி, அவருடைய இடது பக்கமாக நான் எழுந்து நின்றேன். ஃபஹத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரஅசி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது தலையை பின்பக்கமாக பிடித்து ஃபஜஅலனி அன் யமீனிஹி, அவருடைய வலது பக்கமாக என்னை ஆக்கினார் என்ற செய்தி புகாரியிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸ ஃபி திஸ்அத் அஷர மௌதிஅன் 19 இடங்களிலே கொண்டு வந்திருக்கிறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸ் நமக்கு தரக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், ஒரு மஅமூம் ஆணாக இருந்தால் இமாமுடைய வலது பக்கமாக நிற்க வேண்டும். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதார இப்னு அப்பாஸ் மின் யசாரிஹி, இடது பக்கமாக நின்று கொண்டிருந்த இப்னு அப்பாஸ் அவர்களை அவர்கள் திருப்பி அவர்களுடைய வலது பக்கமாக ஆக்கினார்கள்.
அதேபோல ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நடந்திருக்கிறது. அவர் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொழ எழுந்து நின்றபோது, தொழுது கொண்டிருந்த போது ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா கூறுகின்றார்கள், நபிகளாருடைய இடது பக்கமாக நான் நின்றேன், என்னை அவர்கள் அவருடைய கரத்தினால் பிடித்து வலது பக்கமாக என்னை நிறுத்தினார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதற்கு பின்னால் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இந்த சம்பவம் நிகழ்ந்ததற்கு பிறகு ஜப்பார் பின் சஹர் என்ற சஹாபி வருகிறார். அவர் நபிகளாருடைய இடது பக்கமாக நின்றபோது அவ்விருவரையும் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு பின்னால் ஆக்குகின்ற அளவுக்கு ஆக்கினார்கள். ஆகவே இரண்டு மாமூம்கள் வருகின்ற பொழுது இருவரும் இமாமுக்கு பின்னால் ஒரு அணியிலே நிற்பதுதான் மார்க்கம் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மாமூம் இமாமோடு தொழுகின்ற பொழுது அவர் பிந்தாம், அவருக்கு பின் நிற்காமல் இமாமுக்கு சமனாக நிற்பதுதான் மார்க்கம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹதீஸிலே வருகின்ற வார்த்தையை பார்க்கின்ற பொழுது வகஃப்து இலா ஜம்பிஹி, நபிகளாருக்கு பக்கத்திலே நான் தரிபட்டேன், அவர்களுக்கு சமனாகவே தரிபட்டேன் என்று வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த வகையிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகளார் இடது பக்கம் நின்றபோது, தனித்தனியாக வந்து நின்றபோது அவர்களை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் வலது பக்கமாக நபிகளார் சமனாக ஆக்கியிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே இமாம் தொழுது கொண்டிருப்பதற்கு மத்தியிலே முன்ஃபரிதாக தனியாக தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவர் வந்து சேர்ந்து கொண்டால் அவர் நியத்தில் இமாமா, தலைமைத்துவத்தின் நியத்தை வைத்துக் கொள்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகளாரோடு நுழைந்த போது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன் நியத்தை அவர்கள் மாற்றியிருப்பார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போல ஜவாசுல் ஜமாஅத்தி ஃபி ஸலாத்தி தத்தவ்வுஇ லில் மஸ்லஹா, தேவைக்காக நலனுக்காக உபரியான தொழுகையிலே கூட்டாக தொழுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாம் அதை சொல்லியும் இருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இமாம் இடது பக்கமாக நிற்கின்ற மாமூமை திருப்பி வலது பக்கமாக அவருடைய முதுகுக்கு பின்னால் வலது பக்கமாக ஆக்குகின்ற பொழுது முதுகுக்கு பின்னால் பிடித்து அவரை வலது பக்கமாக ஆக்குகின்ற பொழுது தொழுகை இருவருடைய தொழுகையும் பாத்திலாகாது.
அதேபோல இமாம் அவருடைய கையை நீட்டுவதனால், அவரை திருப்புவதனால், ஒரு பக்கமிருந்து இன்னொரு பக்கத்துக்கு திருப்புவதனாலும் அவருடைய தொழுகை பாத்திலாகாது. அதேபோல மாமூம் அவர் திருப்புகின்ற பொழுது ஒரு பக்கமிருந்து இமாமுடைய பக்கமிருந்து அடுத்த பக்கம் திரும்புகின்ற பொழுது நடக்கின்ற நடைகளும் தொழுகை பாத்திலாக்காது. ஏனென்றால் லிஅன்னஹாதா அமல் யசீர், இது சிறியதொரு செயலாக இருப்பதோடு தொழுகை நலனுக்காக வேண்டி அவ்வாறு செய்தால் தொழுகை பாத்திலாகாது என்ற செய்தியோடு வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.